அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே குமுளமுனை மண்ணிலே மிக சிறப்பான ஒரு நிகழ்வு அரங்கேறுகிறது. இதை நினைக்கும் பொழுது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நீண்ட காலமாக எம்மையெல்லாம் விட்டு பிரிந்த கந்தப்பிள்ளை சண்முகம் ஐயா அவர்கள் எழுதிய நாட்டார் இசை பாடல்கள், இந்த பாடல்கள் இந்த மண்ணிலே வெளிவருமா என்ற ஒரு ஏக்கத்தோடு இருந்த பொழுதுதான் அவருடைய பேரன், எங்களுடைய இளம் கலைஞர், இந்த மண்ணிலே பல கலைகளை செய்ய வேண்டும் என்ற துடிப்போடு இருக்கின்ற பேரன் பிரசன்னா அவர்களுடைய குரலிலே இன்று வெளிவருகிறது. உண்மையில் இது போன்ற கலைகள் எமது மண்ணிலே வெளிவருகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு மனிதர்களும் இந்த மண்ணிலே பிறக்கின்ற பொழுது ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும், ஏதாவது ஒன்றை சாதித்து அதிலே நிலை பெற வேண்டும் என்ற அந்த உயரிய எண்ணங்கள் அவர்கள் மனதிலே இருக்கும். அதை நிறைவு பெறாமல் மரணித்து விட்டால் சொல்வார்கள், ஆன்மா அவர்களுடைய நிறைவு பெறாதென்று சொல்லி. ஆனால் இன்றைய நாளிலே எங்கள் கந்தப்பிள்ளை ஐயாவினுடைய ஆன்மா ஒரு நிறைவு பெற்று அவர் சந்தோஷம் அடைகின்ற ஒரு தருணமாக இந்த தருணத்தை நான் பார்க்கின்றேன். அவர் அந்த எழுதிவிட்டு சென்ற அந்த வரிகளை இன்று பாடலாக்கி உங்கள் எல்லோரையும் இந்த அரங்கத்திலே அழைத்து இது போன்ற ஒரு பிரமாண்டமான நிகழ்ச்சியை இந்த குமுளமுனை மண்ணிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற தம்பி பிரசன்னா, அவருடைய அம்மா அனைவருக்கும், உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வேளையிலே கூறிக்கொள்கின்றேன். இன்றெல்லாம் எமது இந்த மண்ணிலே பார்த்தால் கலை, கலாச்சாரம், பண்பாடுகள், விழுமியங்கள் எல்லாம் சற்று அழிவடைந்து குறைந்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அதற்கு காரணம் இன்று இளைஞர்கள் மத்தியிலே அதிகமான போதை அதிகமான குடிப்பழக்கங்களுக்கு அடிமையாகி அவர்கள் அந்த நிலையிலே அவர்களுடைய சிந்தனைகள் போய்கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையும் அதனூடாக அழிந்து கொண்டே இருக்கிறது. அதனூடாக பார்க்கின்ற பொழுது எமது மண்ணினுடைய ஒரு இளைஞன் இன்று இந்த கலைக்காக தன்னை அர்ப்பணித்து இந்த கலையினுடைய வேகத்தை தன்னுடைய மனதிலே நிறுத்தி ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு இந்த மண்ணிலே இருக்கின்ற அன்பு தம்பி பிரசன்னாவை நாங்கள் நிச்சயமாக பாராட்டி வாழ்த்த வேண்டும். ஒருமுறை உங்களுடைய கரங்களை தட்டி அவரை உற்சாகப்படுத்துங்கள். உண்மையில் இது போன்ற இளைஞர்களை இப்பொழுது நாங்கள் இந்த மண்ணிலே பார்ப்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லா இளைஞர்களுக்குள்ளேயும் ஒரு சாதிக்கின்ற அந்த வெறி குறைந்து விட்டது. ஒரு மனிதன் பிறந்து அவன் இறக்கிறதுக்கு இடையில் ஏதாவது நல்ல விஷயங்களை செய்து அந்த சாதனைகளை செய்து அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தமாக இருக்கும். அந்த அர்த்தத்தை நாங்கள் நிறைவு செய்து நாங்கள் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றால் தான் அந்த மனிதன் எப்பொழுதுமே பேசப்படக்கூடிய ஒரு மனிதனாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருப்பார். அந்த வகையில் இந்த கலைக்காக முயற்சி செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் உண்மையில் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். பிரசன்னா ஓடு கூட நின்று உழைத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்து, இன்று கூடியிருக்கின்ற அத்தனை உள்ளங்களையும் நான் அன்போடு வரவேற்று என்னுடைய இந்த வாழ்த்து செய்தியை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.